ஹெவி சைஸ் இன்னைக்கு மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு ஆவரேஜ் இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியில் கறக்கும்னா மாடு நம்ம ஹைட்டுக்கே இருக்கு.
ஓகேங்க.
நல்லா கிருத கேட்டிருந்தாங்கண்ணா. மேக்ஸிமம் அண்ணா கேட்டிருந்தாரு.
ஆ ஆ
அண்ணனுக்கு இது மாடு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகேங்க.
பிடிச்சிருந்தா வாங்கியிருந்தோம்.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
திருப்பிகரமா வந்துருக்குன்னா மிஷின் கறவைக்கும் செட் ஆகும், கையிலையும் செட் ஆகும்.
ஓகேங்க.
நல்ல மடி செட்.
நல்ல ஒரு பெனிஃபிட்டு எல்லாமே.
ஆ
அவங்க வந்ததுலேருந்து நம்மளை வந்து மாடு எடுக்க வைக்கிறதுலேருந்து அது எல்லாமே என்னென்ன பிரச்சனை இருக்குது எல்லாமே பார்த்து நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்ல குவாலிட்டியில் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
நம்மளை வந்து ட்ராவலுக்குமே நல்ல வண்டியை அரேஞ்ச் பண்ணி தரதுலேருந்து எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகேங்கக்கா. அதாவது அண்ணா, வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
அண்ணா ஆமாங்க,
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்பும் சரி, அதாவது ஜெர்சி மாடும் சரி, ரெண்டுமே நம்ம ஓரளவு நல்லாவே எடுத்துக்கோம்.
கண்டிப்பா
ஒரு அழகான நாட்டு மாடு வேறு எடுத்துக்கிறீங்க கோவிலுக்குன்னு சொல்லி.
கண்டிப்பா கோயிலுக்கு போகுது
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மழையாக இருந்துச்சு. சந்தையோட நிலவரம் எப்படி இருந்துச்சு, எப்படிங்க?
அண்ணா. இன்னைக்கு மழையா இருந்தாலுமே கஸ்டமர் ஓரளவுக்கு வந்திருந்தாங்க.
ஓகேங்க.
கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ஃபார்ம் டைப் போகிற கஸ்டமர் வந்திருந்தாங்க. வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் வந்திருந்தாங்க.
ம் ம்
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடு நல்ல நல்ல மாடுகளாக அமைச்சிருக்காங்கன்னா நல்ல குவாலிட்டி.
ஓகேங்க.
எனக்கு ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டியில் மாடு ஓரளவுக்கு எடுத்திருக்கோம்.
ம்
ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பாஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியில் மாடு எடுத்திருக்கோம்.
ஓகேங்க.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரைக்கும் உங்கள் கூடயே இருந்து மாடு எப்படி எடுக்கிறாங்க, அதாவது கறவை எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே காட்டுறது உண்டு.
ம் கண்டிப்பா கண்டிப்பாண்ணா,
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துட்டு அப்படியே அனுப்புறது கிடையாது.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அதாவது நம்ம உங்க மாடை ஏற்றிக்கோங்க, நீ நம்மளே ஏன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுக்குறீங்க. இந்த இப்படி பண்ணி கொடுக்கையில ஒவ்வொரு கஸ்டமருமே சாட்டிஸ்ஃபையாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலையை நாங்கள் வந்தோம்னா அப்படியே அந்த டைமிங்க்கு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
அது வந்து எப்படி மேனேஜ் பண்ணி பண்ண முடியுதுங்க?
அண்ணா இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கஸ்டமர் கிளம்பிட்டாங்க.
ஓகே.
அவங்க கஸ்டமருக்கு மாடு எடுத்தாச்சு, அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டாங்க, லொக்கேஷன் போட்டு விட்டாங்க.
ம்
மாடு தைரியமா மாடு பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக வந்துருன்ட்டு கஸ்டமர் கிளம்பிட்டாங்க.
ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கஸ்டமர் கிளம்பிட்டாங்க. இருக்கிற கஸ்டமர் நம்ம பேசலாங்கண்ணா.
ஓகேங்க.
ஓவராலாக இன்னைக்கு எல்லா கஸ்டமரும் இருக்காங்க.
ம் ஆவரேஜாக நம்ம என்ன பட்ஜெட்லேருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்கோங்க?
எல்லா கஸ்டமர்ட்டையும் பேசலாங்கண்ணா. அண்ணா இன்னைக்கு ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் மாடு இருக்கு.
ஓகேங்க, சூப்பருங்க.
ஆமாங்க, ஒரு ஒரு மாட்டை பார்க்கலாங்கண்ணா.
இப்போ ஒவ்வொரு மாடாக பார்க்கலாமா? ஓகேங்க. ஆ
ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான மாடு, மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்குன்னா ஒரு ரெண்டாம் நீத்து மாடு ஒரு ஆவரேஜா ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டியில் கறக்குங்கண்ணா.
சரிங்க.
ஆவரேஜ் இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கும்.
ஆவரேஜாக இருபது.
இன்னும் பை லூஸ் இருக்கு, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா.
ஓகேங்க. ஓகேங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரெண்டாம் நீத்து ஆறு பல்லு. இது பார்த்தீங்கன்னா கண்ணு மாடுங்கண்ணா, பொட்டக்கன் போட்டிருக்கு.
ஆ ம்
இது பார்த்தீங்கன்னா கரை ஒரு பதினெட்டு டு இருபது சொல்லாங்க.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது தலைச்ச ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து மாடு தான், கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ம் ம் ஓகேங்க.
ஹெவி சைஸான மாடுங்கண்ணா. இது ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கும்.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி போகுதுங்கண்ணா, திருவண்ணாமலை போகுது இந்த ரெண்டு மாடும்.
ஓகேங்கண்ணா. ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா ரெண்டு மாடு ஒரு இருபது இருபது நாற்பது லிட்டர் பக்கா கறக்கணும்னா நல்ல குவாலிட்டியான மாடு.
ஓகேங்க. கஸ்டமர் ஓகேங்க.
திருவண்ணாமலை கஸ்டமர்னா ஏற்கனவே ஒரு மாடு அண்ணன் வாங்கிட்டு போயிருக்காரு, அது சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காரு.
ஓகேங்க.
இப்போ அவங்க இதுல வந்து நார்மலா ஜெர்சி தான் இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம ஹெச்எஃப் ஸ்டார்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
சாம்பிள் நல்லபடியா போயிடுச்சுன்னா இப்போ ரெண்டாவது மாடு ரெண்டு மாடு கண்ணு மாடை எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓ ஓகேங்க.
ரெண்டு மாடு எடுத்திருக்காரு.
ஃபர்ஸ்ட் மாடு சக்ஸஸ் பண்ணிட்டு வந்திருக்காப்புல.
கண்டிப்பாண்ணா.
அதாவது எல்லாம் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்காங்க.
ஆமாங்க,
அண்ணன் வந்து ஹெச்எஃப் எடுத்து சக்ஸஸ் பண்ணிட்டாங்க.
ஃபார்ம் டைப் போறாரு.
ஓகேங்க. அண்ணா வணக்கங்க.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா அண்ணனை நீங்கள் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க? அந்த பழைய மாடு எப்படி இருக்குங்க?
அண்ணன் ஒரு ஆறு மாதமாக ஃபாலோ பண்ணியிருந்தேன்.
ஓகே.
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து சிந்தாமணியில் ஒரு ஹெச்எஃப் மாடு எடுத்தோம்.
ஓகேங்க.
அது வேலைக்கு வந்து பத்து சொல்ல சொன்னார்.
ம்.
ஆனால் இப்போ வேலைக்கு பன்னெண்டே இருந்துச்சு.
கூட கறக்குது.
சொன்னதாக கூட இருந்தது.
ஆ.
அதுக்கு ரெண்டு மாதத்துக்கு பிறகு பணம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து ரெண்டு மாடு எடுத்திருக்கு.
ஓ சூப்பருங்க. ஆனால் அதாவது சொன்னதை விட கூட கறக்குங்கும் போது அவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான நம்பிக்கை வரும், அப்படிதானேங்க?
கண்டிப்பா.
உங்களுக்கு அந்த இது அவங்க சொன்னதோட கூட கறந்தோன்னா என்ன மாதிரி ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சதுங்க?
எவ்வளோ இதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஊரில் எடுத்திருக்கோம், சந்தை சின்ன சந்தையெல்லாம் எடுத்திருக்கோம்.
ம்.
சொல்கிறதோட கம்மியாக ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் கம்மியாக இருக்கும்.
ம்.
ஏன் மாடு பிடிச்சேன் நஷ்டம் தான் ஆகும்னு சொல்லி இருந்தேன்.
ம்.
இப்போ மாடு பிடிச்சி அவங்க சொன்னதோட அதிகமாக கறந்த பிறகு திருப்பி மாடு எடுத்து இதில் லாபம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை, பெரிய நம்பிக்கை வந்தது.
ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஓகேங்க ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க அண்ணா.
ம் சார்.
ஒரு பிஸ்னஸ் விட்டு வெளியே போகிறவங்கள வந்து உங்களோட வாக்கு வந்து அதாவது அதாவது நீங்கள் சொன்ன சொல்ல நம்பி அவங்க எடுத்தனால மறுபடியும் வந்து அவங்க பிஸ்னஸ்குள்ளே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்க. இப்போ அடுத்த மாடு பார்க்கலாமா?
அடுத்த மாடு பார்க்கலாங்க. பார்க்கலாம்.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க அண்ணா.
மது பிரகாஷ்.
அடுத்துங்க.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாடு கள்ளக்குறிச்சி போகுதுண்ணா.
ஓகேங்க.
கஸ்டமர் கிளம்பிட்டாங்க.
ஓகேங்க.
ரெண்டுமே டாப் குவாலிட்டியில் எடுத்துருக்குண்ணா.
சரிங்க. ஆ என்ன கறவைங்க இது?
ரெண்டுமே ஆனால் ரெண்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இன்னும் கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் ஆகும்னா இது ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்.
ஓகேங்க. ஆ இருபது லிட்ரு. ஆ சரிங்க.
ஆமாண்ணா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருங்கண்ணா. நல்ல மடி லூஸ் இருக்கு.
ஆ நல்ல லுக்காக இருக்குது என்னக்கா?
இது பார்த்தீங்கன்னா நல்ல மாடுங்கண்ணா. ரெண்டுமே ரெண்டும் சூப்பர் மாடுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ஆ ஆ ஒன்று விட்டால் ஒன்று குறைஞ்சது இல்லை.
ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான மாடுங்க. கண்டிப்பாண்ணா.
சரிங்கண்ணா.
அடுத்தும் பார்த்தீங்கன்னா அடுத்த கஸ்டமர் திருவண்ணாமலை கஸ்டமர் தான்.
ஓகேங்க.
ஒரே மாடு எடுத்திருக்காருண்ணே.
ம் ம்.
ஒரே மாடு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கிற மாதிரி எடுத்திருக்காருன்னா கஸ்டமர் கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஓகேங்க.
இருபது லிட்டர் கெப்பாசிட்டி கேட்டிருந்தாங்க.
சரி அமைஞ்சதுங்க. ம்.
அதே மாதிரி இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி நல்ல ஹெவி சைஸ்ல எடுத்து கொடுத்துருக்கு.
சரிங்க.
கண்ணு மாடுங்கண்ணா.
இது கண்ணு மாடு.
ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருபது லிட்டர் கறவையில் நம்ம கொடுக்கையில திருவண்ணாமலை கிளைமேட்டுக்கு போய் அவங்க என்னெல்லாம் பண்ணணுங்க?
கண்டிப்பா ஃபார்ம் டைப் தான்.
ஆ.
ஃபார்ம் டைப் தான் கொண்டு போறாங்க.
ம்.
நம்ம திருவண்ணாமலைன்னு கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப்பாக நம்ம மேக்ஸிமம் கேட்டு தான் மாடு எடுத்து கொடுக்குறோம்.
ம்.
இல்லை நார்மலாக வீட்டு யூஸுக்குன்னா செவலை தான் பெஸ்ட்டுங்க.
செவலை தான்
திருவண்ணாமலை கிளைமேட்டுக்கு ஹெச்எஃப் செட் ஆகாது.
செட் ஆகாது. ஆ கண்டிப்பாக செட் ஆகும்.
ஃபார்ம் டைப்னா கண்டிப்பாக செட்.
ஓகேங்க. அடுத்துங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு தழைச்சும் கிடையாது.
ஓ ஓகேங்க.
திருச்சி போகுதுங்க. ரெண்டு மாடுமே டாப் குவாலிட்டி, ரெண்டு ரெண்டு பல்ல கேட்டிருந்தாங்க.
ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பல்ல எடுத்து கொடுத்துருக்கேங்கண்ணா.
ஆ அவங்கள கூப்பிட்டு பேசிடலாமா?
திருச்சி கஸ்டமர். ஆ பேசலாங்க அண்ணா.
ஓகேங்க. அண்ணா அக்கா தான் கஸ்டமராண்ணா?
ஆமாங்கண்ணா.
அக்கா வணக்கங்க அக்கா.
ஆ வணக்கம்ண்ணா.
அக்கா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம், சிக்ஸ் மந்த்தாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோண்ணா.
எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணீங்க அக்கா? ஓகேங்கக்கா.
வந்து நேற்று கால் பண்ணோம், இது மாதிரி வந்து மாடு எடுக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஆ.
அண்ணன் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
ஓகே.
வாங்க கண்டிப்பாக நல்லா பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
இங்கே வந்தோடனே காலைல வந்து ஃபோன் பண்ணேன். அண்ணன் வந்து எங்களை பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க.
ஓகே. ஆ.
நல்லா மாடாக ரெண்டு எடுத்து கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. ஹெவி குவாலிட்டியில் கேட்டோம், நல்ல குவாலிட்டிலேயாவே எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஓகேங்கக்கா. ஏ ஆ. இப்போ ஹெவி குவாலிட்டினா நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாமா?
ஆ கண்டிப்பாக பண்ணிடுவோம். ஏற்கனவே டென் பத்து மாடு கிட்ட நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓகே.
கண்டிப்பாக வந்து
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பெண்களாக இருக்கும்போது நீங்கள் மாடுகள் வளர்க்கும் போது எப்படி இதை மெயின்டைன் பண்ண முடியுது எப்படிங்கக்கா?
நான் மட்டும் இல்லை, அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து இருக்கோம்.
ஓ,
எல்லாருமே வந்து சேர்ந்து மெயின்டைன் பண்ணி சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு குடும்பமாக சேர்ந்து பண்ணுறீங்க. ஓகேங்க ஓகேங்கக்கா.
ம்.
இப்போ அண்ணன் எடுத்து கொடுத்தாலும் திருப்தி அமைஞ்சிருச்சா?
ஆ கண் நல்லா திருப்தியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்கக்கா. ஆ ம்
மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆ
நல்லா பண்ணியும் கொடுத்துருக்காங்கண்ணா.
ஓகேங்கக்கா. ஏன்னா வந்து அவங்களே வந்து உங்களுக்கு டிராவலிங் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதுவும் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டு.
ஆ
எல்லாமே அவங்க வந்ததுலேருந்து நம்மளை வந்து மாடு எடுக்க வைக்கிறதுலேருந்து அது எல்லாமே என்னென்ன பிரச்சனை இருக்குது எல்லாமே பார்த்து நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்ல குவாலிட்டியில் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
நம்மளை வந்து ட்ராவலுக்குமே நல்ல வண்டியை அரேஞ்ச் பண்ணி தரதுலேருந்து எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகேங்கக்கா. அதாவது திருப்திகரமாக அமைஞ்சது.
திருப்தியாக நல்லா வாங்கியிருக்கோம்ண்ணா. ஒன்றும்
ஓகேங்க ஓகே. ரொம்ப நன்றிங்கக்கா. சூப்பர்க்கா. ஓகே அண்ணா, அக்கா வந்து ரொம்ப திருப்திகரமாக பேசியிருந்தாங்க.
அண்ணா கண்டிப்பாண்ணா.
அவங்களோட கறவை வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம், என்ன மாதிரி?
அண்ணா தலைச்சங்கடாரி ஒரு ஒன்பது ஒன்பது ஒரு பதினெட்டு லிட்டர் சொல்லி கொடுத்துருக்கோம்.
ம் ஓகேங்க.
அதுக்கு மேலதான் கறக்கும் மாடு அந்த அளவுக்கு ஹெவியா இருக்குன்னா ரெண்டுமே நல்ல மாடு.
ஆ
நான் ஒன்று விட்டா ஒன்று ஒன்று கொம்பு டைப் ஒன்று மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்கு.
இது தலைச்சன்லே.
ரெண்டுமே தலைச்சங்கடாரி, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ஓகேங்க ஓகேங்க. ரெண்டு பல்லு தான்.
ஆமாங்க.
ஓகேங்க. அடுத்துங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா நாலு மாடு பள்ளப்பட்டி போகுதுண்ணா. கரூர் பள்ளப்பட்டி.
ஓகேங்க. ஆ
ஆ பாய் தான் எடுத்திருக்காரு. பாய் வாங்க அண்ணா.
அண்ணா அண்ணன் தான் எடுத்துருக்காங்க.
ஆ அண்ணன் தான் எடுத்திருக்காரு.
அண்ணன் எங்கே எந்த எங்கேருந்து வந்திருக்காங்கண்ணா?
அண்ணா கரூர் பள்ளப்பட்டியிலேருந்து வந்திருக்காரு.
ஓகேங்க. எத்தனை மாடுங்க?
நாலு மாடு, நாலுமே ஹெவி மாடு, கண்ணு மாடுங்க.
நாலுமே நல்லா ஹெவியாக இருக்குது.
நாலுமே நாலுமே கண்ணு மாடு.
ஓகேங்க. நாலுமே அண்ணா மெயின்டைன் பண்ணிடுறீங்களாண்ணே? நாலுமே கண்ணு மாடா வச்சு?
ஆ சென மாடு தான் ஈஸிங்க. சென மாடாக பண்ணால் ஏற்கனவே நம்மள்ட்ட ரெண்டு சென மாடு இருக்குது.
ஆ ஓகே.
எல்லாம் ஒரே நேரத்தில் இந்த பத்து நாள் இருபது நாள் கன்று போட்டுச்சுன்னா அங்கே பராமரிக்க சிரமமாக இருக்கும்.
ஓ சரிங்க சரிங்க.
இதாக இருந்தால் கண்ணு மாடாக இருந்தால் பிரச்சனை இருக்காது, ப்ராப்ளம் இல்லை.
ப்ராப்ளம் இல்லைங்கிறீங்க.
அங்கே போய் சிரமப்பட வேண்டியது இருக்காது.
அதாவது ஆ சரிங்க.
ஏன்னா ஒரு ஆள் தான் இருக்காங்க வேலை செய்யறதுக்கு. அப்புறம் கன்று போட்டுச்சுன்னா அப்போ அதுக்கு பராமரிப்பு பார்க்கணும்.
ஆ
இதை இருந்தால் கட்டி வச்சோம்னா அவுத்து விட்டு பால் மட்டும் சொர போட்டு அப்புறம்
ஓகேங்க. இப்போ நமக்கு என்ன மெயின்டெனன்ஸ் பண்ண ஈஸியாக இருக்கோ அதை சாய்ஸ் பண்ணிக்கணுங்கிறீங்களா?
இல்லை. ஆமாம், நம்மளுக்கு எதுல எல்லாத்துலேயுமே என்ன ஈஸியாக இருக்கோ அந்த ஃபேவராக போயிட வேண்டியதுதான்.
ஆ ஆ அதான் பிஸ்னஸில் பெஸ்ட்டுங்கிறீங்க.
அதான் பெஸ்ட்டு, அதான் பெஸ்ட்டு.
ஓகேங்க. இப்போ அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
இவரை நான் வீடியோ ரொம்ப ஒரு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனால் வரலை.
சரிங்க. ம்
சரி, இன்னைக்கு திடீர்னு நான் ஈரோடு வந்திருந்தேன் ஒரு வேலையாக, இவரை பார்க்கணும் ஃபோன் பண்ணேன்.
ஓகேங்க. ம் ம் ஓகே.
வாங்க அடுத்த நாள் காலையில் சந்தை இருக்குது, மூணு மணிக்கு வந்துருங்க அப்படின்னாரு.
ஆ
வந்தோம். மூணு மாடு தான் அவர்கிட்ட சொன்னதே, மூணு மாடு இல்லாட்டி ரெண்டு தானே, அதுக்குள்ளே தான் வாங்கலான்னு.
ஆ
அப்புறம் நாலாக கிடச்சிச்சு, நம்ம பட்ஜெட்டுக்குள்ளேயும் வந்துருச்சு.
ஆ அதே பட்ஜெட்டில்.
அதே பட்ஜெட்டும் கொஞ்சம் அதிகம், ஆனால் வந்து ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம்னா எல்லாம் ஒரே பட்ஜெட் கிட்ட வந்துருது.
ஆ ஆ பிடிச்சிருச்சு.
ஆ ஆவரேஜ் பண்ணும்போது இப்போ நம்ம ஒரு எழுபதாயிரம் வந்தோம்னா நம்ம ஒரு மாடு எழுபதாயிரம் வாங்க வந்தோம், நம்ம இன்னொரு பத்தாயிரம் ரூபா சே இருபதாயிரம் சேர்த்து போட்டோம்னா ஒரு மாடு சேர்த்து கிடைக்குதுன்னா பிரச்சனை இல்லை.
ஆவரேஜ் பண்ணி பார்க்கையில. ம் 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 ஓ ஓகே ஓகே. ஆ கிடைக்குது.
அந்த மாதிரியான ஒரு மாடு எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு கிடைக்குதுல்ல.
ஆ எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டீங்க.
அப்படி பார்த்ததுனால ஒரு மாடு எக்ஸ்ட்ராவாக எடுத்து ஒரு மாடு இப்போ கண்ணு போட்டுச்சு இன்னைக்கு காலையில், மீதி எல்லாம் கண்ணு போட்ட மாடு.
ஓகேங்க ஓகே ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க. அதாவது திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
அவர் திருப்தி, அவர் சாய்ஸ் எல்லாம் அவர் சாய்ஸில் விட்டாச்சு.
ஆ
இப்போ அடுத்த வாரம் ஒரு அஞ்சு கட்டு அஞ்சு மாடு எடுக்கணும், அது சொல்லியிருக்க அவர்கிட்ட.
ஓகேங்க ஓகேங்க
அது சொன்னோம்னா அதே மாதிரி அஞ்சு மாடு எடுத்துக்கலாம்.
ஓகேங்க ஓகேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றி, thank you.
சூப்பர்ண்ணே. அண்ணா அதாவது வந்து சாட்டிஸ்ஃபையாக போனாங்க கரூர் கஸ்டமர்.
அண்ணா கண்டிப்பா. ஆமாண்ணா.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு யதார்த்தமா வந்தப்போ மூணு மாடு செலெக்ஷன் பண்ணணும்னு நினைச்சப்போ நாலு மாடா பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாங்க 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 கண்டிப்பாண்ணா.
ஏற்கனவே இதே மாதிரி கஸ்டமர் சொல்லிட்டு போனாங்க. அது எப்படிங்க அமைஞ்சது?
அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக வண்டி இப்போ ஒரு மூணு மாடுங்கும் போது ஒரு ஈச்சர் தான் போட முடியுங்க. படா தோஸ்து ஒரு ஈச்சர் தான் போட முடியும்.
ஓகேங்க. ம்.
அப்படிங்கும்போது இன்னொரு மாடு சேர்த்து ஒரு ஒட்டுக்கா பேசும்போது சரி இது சேர்த்து எடுத்துக்கலாம், அவங்க டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓ,
ரேட்டும் மொத்தமாக பேசும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ஒரு ரீசனபிளா ரேட்டுமே அமைஞ்சிருது. அதாவது மொத்தமா சேர்த்து கேட்கல ரேட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்க நல்லா இருக்கும். ஆமாங்க.
ஓகேங்க, ஓகேங்க. அடுத்த மாடு பார்க்கலாமா?
நான் அடுத்த மாடு பார்த்துலாம்.
ஓகேங்க,
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மாடு நான் ஒரே கஸ்டமருக்கு.
ஓகேங்க. ஆ, சரிங்க, சரிங்க,
ஆமாங்க, நாமக்கல் போதுங்கண்ணா. ஒம்பது மாடு ஃபார்ம் டைப் போதுங்க. ஒரு ஆவரேஜ் கறவையில் ஒரு பதினெட்டு டு இருபது லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒம்பது மாடு எடுத்திருக்காருன்னா அபிஷேக் தான் எடுத்திருக்காரு.
ம்.
நான் வாங்க பேசலாங்கண்ணா.
அண்ணன்ட்ட பேசலாமா? ஓகேங்க. அண்ணா வணக்கங்க.
ஆ வணக்கங்கண்ணா.
அண்ணா ஒம்பது மாடை மொத்தமாக எடுத்துக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன மாதிரி ஃபார்ம் டைப்பா இல்லை எப்படிங்க?
இல்லை, ஃபார்ம் டைப் தாண்ணா.
ஓகேங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் பிஎஸ்சி மேக்ஸ் பண்ணிகிட்ருக்கேங்கண்ணா.
ஓ சூப்பருங்க. படிச்சுட்டு காலேஜ் படிச்சுட்டு இருக்க மாதிரி மாடு எடுக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க. எப்படிங்க அனுபவம் இருக்கா?
இருக்குங்கண்ணா.
அனுபவம் மாட்டில் அனுபவம் இருக்குது.
எனக்கு பரம்பரையாக வீட்டில் எங்கள் பாட்டா, அம்மா, அப்பா எல்லாம் மாடு வளர்த்துருக்காங்கண்ணா.
ஓகேங்க.
அதனால் இப்போ ஃபார்ம் டைப்பை பண்ணலான்னு முன்ன வீட்டு யூஸ் ஒரு நாலு அஞ்சு பண்ணிகிட்டு இருந்தோங்கண்ணா.
ஓகே,
இப்போ ஃபார்ம் டைப்பில் போகலான்னு அண்ணன்கிட்ட அண்ணன் வந்திருக்கோங்கண்ணா.
இதை பண்ணிடலாம் அப்படின்னு ஒரே நம்பிக்கையாக வந்துட்டீங்க.
ஆமாங்க, நம்பிக்கை வந்திருக்கோம்.
ஆனால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆனால் இப்போ ஒரு ஒம்பது மாடு எடுத்துகிட்டு போனால் மேனேஜ் பண்ணிடுவாங்களா?
அண்ணா அண்ணா அவங்க ஏற்கனவே மாடு வச்சிருந்தவங்க தான், ஃபார்ம் டைப் தான் போகிறாங்க.
ஓகே, ஓகே.
மேக்ஸிமம் வந்து இவரு ஆளுங்களெல்லாம் போட்டு பார்க்கறது எல்லாம் இவரு இது கறக்கிறது எல்லாம் வீட்டில் அவங்களே எல்லாமே கறப்பாங்க.
ஓ சூப்பருங்க.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பற்றி அவங்களுக்கு சொல்ல தேவையில்லை.
ஆ,
அவங்களே அவங்க செலெக்ஷன்லேயே விட்டாச்சு. அவங்க பார்த்து
ஏன்னா நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா உங்க மாடு கறக்கையிலே பார்த்தீங்கன்னா உங்க உங்களோட அனலைஸ் என்னென்ன?
அண்ணா இப்போ மாடு வந்து அவங்க தான் கறந்தாங்க.
ஓகே.
கறக்கும் போதே ஒருத்தர் மா மாடு புதுசாக வாங்குறவங்களும் ஏற்கனவே மாடு வச்சிருக்கிறவங்களும் கறக்கிறத பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாங்க.
ம். ஆ.
அப்படிங்கும் போது ஒரு சரியான ஸ்பீடுங்க பால் கறக்கிறதுல.
ம். ம்.
அதனால அவங்க கரெக்டாக பராமரிச்சுக்குவாங்க ஒரு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கையில். ஆ,
ஆமாங்கண்ணா, அவங்களும் கரெக்டாக பராமரிச்சிருவாங்க, மெயின்டெனன்ஸும் கரெக்டாக பண்றாங்க.
சரிங்க. ஓகேங்க. அண்ணா அண்ணனே உங்க மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்காப்புல.
ஆமாங்கண்ணா.
நல்லபடியாக வளர்த்து கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ஆல் the best.
Thanks.
ஓகேங்க. அண்ணன்கிட்ட வாங்கினது ரொம்ப திருப்தியாங்க.
திருப்தி அண்ணா, ரொம்ப திருப்தியாக இருக்கு அண்ணா.
எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணீங்க?
சிக்ஸ் மந்த்தாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
சிக்ஸ் மந்த்தாக ஃபாலோ பண்ணி தான். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு காலேஜ் படிக்கிறதுனால ரொம்பவே அனலைஸ் பண்ணியிருப்பீங்க.
ஆமாங்க.
கண்டிப்பான முறையில் அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. எப்படி அண்ணனை தேர்வு செஞ்சீங்க?
நிறையா பேர்த்த பார்த்துருக்கோங்கண்ணா.
ம்.
அவங்க வந்து பேச்சு திறமை அந்த என்ன சொல்கிறது அதெல்லாம் கொஞ்சம் சரியில்லைங்கண்ணா.
ம்.
அண்ணனை வீடியோ சேனல் பார்த்துருக்கோங்கண்ணா.
ம்.
அவங்க பேச்சு வந்து எடுத்து கொடுக்குற மெத்தட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கண்ணா.
ம்.
சரி, அண்ணனை நம்பி போனால் நம்ம ஃபார்ம் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணலான்னு ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கோங்கண்ணா.
நம்பிக்கையில்.
நான் வந்த மாதிரி நாங்கள் ஒரு ஏழு மாடு இருக்கிற மாதிரி வந்திருந்தோங்கண்ணா.
சரிங்க.
அந்த ஏழு மாடு பட்ஜெட்டில் எங்களுக்கு ஒம்பது மாடு அவர் அண்ணன் பண்ணி கொடுத்தாருண்ணா.
ஓ.
அதை வந்து நாங்கள் கேட்ட குவாலிட்டியோட அவர் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு எங்களுக்கு.
ஓ சூப்பருங்க.
நாங்கள் நாங்கள் நாமக்கல் மாவட்டம், கொஞ்சம் வெயில் அதிகம்.
ம்.
ஒரு நாங்கள் ஜெர்சியில் வந்து பண்ணுற மாதிரி பண்ணி பார்த்துருந்தோங்கண்ணா.
ம்.
சரிங்க, ஹெச்எஃப் வந்து ஹெச்எஃப் எங்களுக்கு பிடிச்சிருச்சு.
ஓ.
சரி, ஹெச்எஃப் எடுக்கிறப்ப எங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு லிட்டரில் கேட்டிருந்தோம்.
ஓகே.
ஆனால் அண்ணன் வந்து ஆவரேஜாக ஒரு பதினேழு இருபது இருபதுக்கு மேலே கறக்கிற மாதிரி கூட எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓ.
ஆனால் இருபது ஃபைனல் பண்ணியிருக்காங்க.
வரைக்கும் ஃபைனல் பண்ணுற வரைக்கும் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க.
ஃபைனல் பண்ணுறது சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம பராமரிக்க பொறுத்து மாடு பால் இன்க்ரீஸ் ஆகுது குறையிறது நம்ம கையில் தானே இருக்குது.
ஓகேங்க. ஓ. சரிங்க, சரிங்க, சரிங்க. ஆனால் யதார்த்தமான பேச்சு பேசுகிறாங்க.
அண்ணன் மேலே தப்பு இல்லைங்க.
கண்டிப்பா
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டாக்கா, அதாவது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாடு வந்து எடுக்கிற கையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையிலையும் இருக்கு, கஸ்டமர் கையிலையும் இருக்கு.
கண்டிப்பா
நீங்க நல்லபடியாக எடுத்து கொடுத்துட்டீங்க, இனிமே கொண்டு போய் பராமரிக்கிறது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல இதாக பேசுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது ரொம்பவே நல்லா இருக்கு. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
Thank you.
சரிங்க, ஆல் the பெஸ்ட்டுங்க.
Thank you அண்ணா.
ஆனால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மாடு கஸ்டமர் எடுத்ததை பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா.
இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து யாருங்க?
அண்ணா அடுத்து பார்த்தீங்கன்னா பழனி கஸ்டமர்ண்ணா.
சரிங்க.
பழனிக்கு வந்து ஒரு அஞ்சு மாடு போதுண்ணா.
ஓகேங்க.
கஸ்டமர் கிளம்பிட்டாங்க.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த இந்த அஞ்சு மாடுமே பழனிக்கு போதுண்ணா.
சரிங்க.
அவங்க ஆவரேஜா என்ன இது பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாங்க.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சு மாடு எடுத்து கொடுத்துருக்குண்ணா.
ஓகேங்க.
அஞ்சு மாடு நல்ல குவாலிட்டியா எடுத்து கொடுத்துருக்குண்ணா. ஆ ஹெவி ஷாட்டு அஞ்சு மாடுமே நல்ல ஹெவி சைஸ் தாங்க.
ஆ, நல்ல ஹெவி ஷார்ட்டாக இருக்குது. ஓகேங்க. மாடு யாருக்குண்ணே?
இந்த நாலு மாடு ஒசூர் கஸ்டமர்னா ஒசூர் போகுது ஆனா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதுக்குள்ள கேட்டிருந்தாங்க.
சரிங்க. அது என்ன குவாலிட்டியில கேட்டிருந்தாங்க, என்ன மாதிரிங்க?
ஒரு ஆவரேஜ் இருபது குறையில்லாம நம்ம எடுத்து கொடுத்துருக்கணும்.
ஓகேங்க. நாலு மாடு சேர்த்து என்ன கறவை நம்ம எதுவும் சொல்லலாமா?
ஒரு ஆனா ஒரு எண்பதுல இருந்து நூறு லிட்டருக்குள்ள வருங்கண்ணா.
ஓ சூப்பருங்க.
எண்பது டு நூறு வரும் கம்பல்சரி.
எண்பதுலேருந்து
கரெக்டாக பராமரிச்சோன்னா ஒரு எண்பது தொண்ணூறு கரெக்டாக டச் ஆகும், கண்டிப்பா வரும்.
ஈஸியாக வந்துடும். நல்லா பராமரிச்சாலும் நூறை தொட்டுரும்.
குவாலிட்டினா சூப்பர் குவாலிட்டினா மாடுமே நாலுமே ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
ஹெச்எஃப்ல மொட்டை டைப்ல நாலுமே நல்ல குவாலிட்டி அமைஞ்சிருக்கும். ஓகே அண்ணா அடுத்து பார்த்துலாங்கண்ணா.
சூப்பருங்க சூப்பருங்க. அடுத்து பார்க்கலாமாண்ணே? ஓகேங்க. அடுத்துங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாடுங்கண்ணா. நம்ம சித்தூர் போகுதுங்கண்ணா.
சரிங்க. ஆ கஸ்டமர் இருக்காங்களா?
அப்போ வாங்க அண்ணா. அண்ணா கஸ்டமர் இருக்காருண்ணா.
ஓகேங்க.
அண்ணா வந்து சித்தூர்ண்ணா, ஆந்திரா சித்தூர்.
ஓகே. ஆ ஓகேங்க.
ஆறு மாடு எடுத்திருக்காருண்ணா.
அண்ணா வணக்கங்க.
கிராஸ் மாடா எடுத்திருக்காரு
வணக்கங்க.
அண்ணா இப்போ என்ன மாதிரி செலெக்ஷன் கேட்டிருந்தீங்க? அண்ணன் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணி வந்தீங்கண்ணே?
நான் ஒரு அதுக்கப்புறம் வந்து நான் ஜெஸ்ஸி கேட்டேன்.
ஓகேங்க. ஆ
ஜெஸ்ஸி அப்புறம் கிர் கேட்டிருந்தேன்.
கிர் கேட்டிருந்தீங்க. ஓகேங்க.
ஆ கிர் எடுத்து கொடுத்தாரு, நல்லா இருக்குங்க.
ஆ ம் ஆ சரிங்க.
அப்புறம் ஜெஸ்ஸி இருக்குது, அப்புறம் ஹெச்எஃப்பும் எடுத்து கொடுத்தாரு.
அண்ணா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மடி செட்டாக இருக்குது.
அண்ணா.
ஏ ஓகேங்க.
எல்லாமே நல்ல மடிசெட்டோட தான் எடுத்து கொடுத்துருந்தேன். இருபதுக்கு மேலே கறக்கிற மாதிரி தான் மாடு தான் எடுத்துட்டு கொடுங்க.
சரிங்க.
இதுலேயே கிரிலே பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டி. அன்னைக்கு சந்தையிலே வந்ததுலேயே டாப் குவாலிட்டியான மாடு, கண்ணு மாடுங்க.
ஆ
ஒரு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பக்காவா வருங்க.
இது அண்ணா கிர்லே நல்லா டாப் குவாலிட்டி.
பட்டாதான் தெரியும் எல்லாமே. ஆனா அண்ணா கிர்லேயே பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸ். இன்னைக்கு மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு ஆவரேஜ் இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியில் கறக்கும்னா மாடு நம்ம ஹைட்டுக்கே இருக்கு.
ஓகேங்க.
நல்லா கிருதை கேட்டிருந்தாங்கண்ணா மேக்ஸிமம். அண்ணா கேட்டிருந்தாரு.
ஆ ஆ
அண்ணனுக்கு இது மாடு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகேங்க.
பிடிச்சிருந்தா வாங்கியிருந்தோம்.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
திருப்பிகரமா வந்துருக்குன்னா மிஷின் கறவைக்கும் செட் ஆகும், கையிலையும் செட் ஆகும்.
ஓகேங்க.
நல்ல மடி செட்டு பாருங்க, அடிக்கு ஒரு காம்பு, நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
ஆ ஏன்னா இந்த மாதிரி மாடு கிடைக்கையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேட்டை இருக்கும்னு எப்பவுமே சொல்லுவீங்க.
கண்ணு அண்ணா சேட்டையெல்லாம் கிடையாதுங்கண்ணா.
இதுல ஒரு சேட்டையும் இல்லை.
இது குணமானதுல தங்கமான மாடுங்கண்ணா.
ஆ ஆ
யார் வேணா கறந்துக்கலாங்க பாருங்க. கறக்கிறது பிடிக்கிறதுக்கு அருமையா இருக்குங்கண்ணா.
ஆ
யார் வேணா கை வைக்கலாம். மடி வச்சுல மடி கூச்செல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ குணத்திலே தங்கம்.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க சரிங்க. அண்ணா இது நல்லபடியாக அமைஞ்சிருச்சு. எப்படி திருப்திகரமாக இருக்காண்ணே?
ஆ சந்தோஷமாக இருக்குங்க.
ஓகேங்க. அதாவது கிர் கேட்டால் வந்து மேக்ஸிமம் நிறைய பேத்துக்கு நல்லா அமையாது.
ஆ ஆ.
இது நல்லா ஒரு ஹெவி சைஸாகவும் டாப் குவாலிட்டியாகவும் அமைஞ்சிருக்கு. பார்க்கவே நல்லா இருக்கு. சூப்பராக பிடிச்சிருக்கு. ஓகேங்க. அண்ணா அண்ணனுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
அண்ணா கண்டிப்பா பார்த்தலாங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாடு பார்க்கலாமாண்ணே? ஓகேங்க.
மொத்தம் இந்த ஃபர்ஸ்ட் ஆறு மாடு சித்தூர் போதுங்கண்ணா.
சரிங்கண்ணே. ஓகேங்க.
கஸ்டமர்கிட்ட பேசி வந்திருக்கோம்.
எல்லாமே ஜெர்சி தான்.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க. அடுத்துங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடு வந்து திருத்தணிக்கு போகுதுங்கண்ணா.
ஓகேங்க. ஆ ஓகேங்க.
கஸ்டமர் கிளம்பிட்டாங்கண்ணா. நம்ம தான் லோட் பண்ணணுங்க.
சரிங்க.
அஞ்சு மாடு அண்ணா ஜெர்சி தான் கேட்டிருந்தாங்க.
எல்லாமே என்ன மாதிரி கேட்டிருந்தாங்கண்ணே?
அவங்க ஏரியாக்கு தகுந்த மாதிரி கேட்டிருந்தாங்க.
ஓகேண்ணே.
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கேன்.
ஓகே.
அவ்வளோதான்.
இப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மாடையுமே பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு சந்தையோட நிலவரமும் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் மழைங்கிறனால கொஞ்சம் கஸ்டமர் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் போக சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாண்ணா.
அதாவது கஸ்டமரை வந்து இப்போ ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் வந்துட்டாங்கன்னு சொல்லி எப்படியோ இன்னொரு மாடை செட் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாண்ணா.
அந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் ஏன் போக சொல்கிறீங்கண்ணே?
நம்ம அது கஸ் கஸ்டமர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரிண்ணா. ஏன்னா நம்ம வருஷம் முந்நூற்றறுபது நாள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்னா எங்க எல்லா மார்க்கெட்டும் போகிறோம்.
ம் ம்
மார்க்கெட் ஆகட்டும் ஃபார்ம்லேயும் வியாபாரம் பண்ணுறோம்.
ம்
கஸ்டமருக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க எப்போனாலும் வரலாங்கண்ணா.
ம்
தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாம். அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியும் பக்காவாக நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ம் ம் சரிங்கண்ணே, சரிங்க.
எதுனாலும் கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்கண்ணா.
ஓகேங்க, ஓகேங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி நன்றி.
ஓகே.